ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விவிலியம் விஞ்ஞானமும் என்ற தலைப்பின் கீழ் பரிசுத்த வேதாகமத்தை ஆராய்ந்து வருகிறோம். கடந்த காணொலிகளை நீங்கள் பார்த்து அநேகருக்கு ஷேர் செய்திருப்பதற்காக நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை நாம் இந்த காணொலியிலே பார்த்து வருகிறோம். மூன்று அதிகாரங்கள் முடித்து இப்பொழுது நான்காம் அதிகாரத்திற்கு வந்திருக்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் உங்கள் அனைவருக்கும் தெரியும். மூன்று அதிகாரங்கள் மிகவும் முக்கியமான அதிகாரங்கள். இந்த நான்காம் அதிகாரம் ஒரு உன்னதமான ஒரு கொள்கையை காட்டக்கூடிய ஒரு அதிகாரம். அதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இன்றைய உலகத்திலே சகோதரர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு அருமையான ஒரு அதிகாரம். அதை படிக்கும் பொழுது இந்த பூலோகத்திலே அநேக சகோதர சகோதரிகளோடு பிறக்கிறோம். ஒரு சிலர் தனியாக பிறக்கிறார்கள். ஆனால் சகோதரர்கள் எப்படி வாழ வேண்டும், எதன் அடிப்படையில் வாழ வேண்டும் என்பதை இந்த நான்காம் அதிகாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த அதிகாரத்திற்கு செல்வதற்கு முன்பதாக கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த விவிலிய விஞ்ஞானத்தின் மூலமாக பரிசுத்த வேதாகமத்தின் ரகசியங்களை நாங்கள் பார்க்கும்படிக்கு எங்களுக்கு ஒரு மாபெரும் பாக்கியத்தை நீர் கட்டளையிட்டு இருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேதாகமத்திற்கு இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தர் என்றும் அவர் எழுதி கொடுத்த பத்து கற்பனைகள் மத்தியமான முக்கியமான வார்த்தைகள் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். உம்முடைய ஆவியானவர் தாமே இந்த வேளையிலும் கூட சுவாமி அடியனை மறைத்து பேசுவனுமாய் ஜெபிக்கிறேன். என் பாவங்கள் என்ன இருந்தாலும் அதை மன்னித்து உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி கர்த்தாவே, இந்த வார்த்தைகள் அநேக மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அநேகர் ரட்சிப்புக்குள் வரவும் நீர் கிருபை செய்வனுமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே, ஆமென்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நான்காம் அதிகாரத்தை எதற்காக ஆண்டவர் எழுத வைத்தார்? ஆண்டவருடைய திட்டம் என்னவாக இருந்தது? நான் என்னுடைய சகோதரர்களோடு, எட்டு சகோதரர்களோடு பிறந்தவன், ஒரு சகோதரியோடு பிறந்தவன். சகோதரர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை வாழ்க்கையில நிதானமாக கற்றுக்கொண்டவன். காரணம் என்ன? உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பழமொழி, ஐந்து வயது வரைக்கும் தான் அண்ணன் தம்பிகள், பத்து வயது வந்துவிட்டால் பங்காளிகள். அப்படி என்றால் என்ன? நாம் ஒரே தாய் வயிற்றில பிறக்கலாம், ஆனால் ஒரே தாய் வயிற்றிலே பிறந்தாலும் கூட நாம் ஒரே ஒரு குணலட்சணத்தோடு இருப்பது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணலட்சணம் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் ஒரு சில சகோதரர்கள் தாயின் குணத்தை அடையலாம், ஒரு சிலர்கள் தந்தையின் குணத்தை அடையலாம். எல்லோரும் ஒரே கருப்பையிலிருந்து தான் வருகிறோம். ஆனால் குணங்கள் எப்படி இருக்கிறது? வித்தியாசமாக இருக்கிறது. காரணம் என்ன? அநேகர் நாம் யோசித்துக் கொள்ளலாம், நம்முடைய பெற்றோர்கள் மூலமாகத்தான் இந்த பூலோகத்திற்கு பிறந்து வருகிறோம் என்று. ஆனால் நாம் பிறப்பதற்கு முன்பதாகவே நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தேவன் அறிந்து இந்த பூலோகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வரையறையோடு நம்மை இந்த பூலோகத்திற்கு அனுப்புகிறார் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஆகவே இந்த நான்காம் அதிகாரம், ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்த பொழுது என்னுடைய சகோதரர்களோடு கூட நான் எப்படி நடந்து கொண்டேன் என்பது எனக்கு தெளிவாக என்னுடைய மனதிற்கு வந்தது. என்னுடைய சகோதரர்களை நான் நேசிக்கிறேனா என்பது தான் முதலாவது கேள்வி. காரணம், இந்த பூலோகத்திலே அன்பு என்பது மிகவும் முக்கியமானது. பெற்றோருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அன்பு, சகோதர சகோதரிகளுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அன்பு, மற்றும் உற்றார் உறவினர்களோடு நமக்கு இருக்கக்கூடிய அன்பு, மாத்திரமல்ல மிருகங்களோடு நமக்கு இருக்கக்கூடிய அன்பு, இப்படி பலவிதமான அன்புகள் இந்த பூலோகத்திலே காணப்படுகிறது. இந்த அதிகாரத்திலே சகோதரர்களோடு இருக்கக்கூடிய அன்பு. நான் சிறுவனாக இருக்கும் பொழுது தூர தொலைவில் நான் படிக்க போயிருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய சகோதரர்கள் தான் என்னோடு கூட வந்து என்னை ட்ரெயினில் ஏற்றி விடுவார்கள். நான் ஊரிலிருந்து வரும்பொழுது கூட அங்கே அந்த ரயில்வே ஸ்டேஷனில் என்ன செய்வார்கள், காத்து கொண்டிருப்பார்கள். காரணம் என்ன? என்னுடைய தம்பி வருகிறான், அவனை நான் என்ன செய்ய வேண்டும், வீட்டிற்கு அழைத்து செல்ல வேண்டும். எப்பொழுதும் என்னுடைய ஞாபகத்தில் வரக்கூடிய ஒரு காரியம், என்னுடைய இரண்டு சகோதரர்களும் நானும் ஒரு கிணற்று அருகே துணி துவைத்து கொண்டிருந்த பொழுது ஒரு பேண்ட் தவறி அந்த கிணற்றில் விழுந்து விட்டது. அப்பொழுது தான் நான் நீச்சல் கற்றுக்கொண்டிருக்கிறேன். மிகவும் தைரியமாக அந்த கிணற்றுக்குள்ளே குதித்து விட்டேன். அந்த பேண்டை எடுத்து விட்டேன். ஆனால் அந்த கிணற்றிலே கல்லை பிடித்து கொண்டு மேலே வர முடியவில்லை. எனக்கு இருந்த இரண்டு சகோதரர்கள் என் நான் படக்கூடிய அந்த அவதியை பார்த்து அழ ஆரம்பித்து விட்டார்கள். தாங்களும் குதிக்கலாமா என்ற யோசனை அவர்களுக்கு. ஆனால் என்னுடைய மனதில் பட்டதெல்லாம், எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லை, என்னுடைய சகோதரர்களுக்கு என்ன செய்யக்கூடாது, எதுவும் ஆகக்கூடாது. நான் சொன்னேன், பயப்படாதீங்க, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். என்னுடைய தாயார் எனக்கு சொல்லிக் கொடுத்த சங்கீதம் இருபத்தி மூன்று அப்பொழுது எனக்கு ஞாபகம் வருகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார். அப்பொழுது ஒரு சகோதரத்தில் சொன்னேன், பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்து மக்களை போ கூப்பிட்டு கொண்டு வா என்று. அவன் ஓடி போய் அவர்களை கூப்பிட்டு கொண்டு வந்தான். அவர்கள் அந்த கயிறை நன்றாக பிடித்து கொண்டு தைரியமாக மேலே வர வைத்தார்கள். ஆகவே என்னுடைய சகோதரர்களை நான் நினைக்கும் பொழுது எனக்கு ஒத்தாசையாக இருந்திருக்கிறார்கள், நானும் ஒத்தாசையாக இருந்திருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன? என்னுடைய பெற்றோர்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த நான்காம் அதிகாரத்தின் சத்தியத்திலே அதைத்தான் நாம் பார்க்க போகிறோம். சரி, நாம் வேதாகமத்திற்கு கடந்து செல்வோம். ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் முதலாவது வசனம் என்ன சொல்லுகிறது? ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி காயினை பெற்று கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வரி, கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன். முதலாவது இந்த பூலோகத்தில் பிறந்தனுடைய பெயர் காயின்.
இந்த காயின் முதல் முதலாக இந்த பூலோகத்திலே பிறந்த பொழுது ஏவாள் சொன்ன காரியம், கர்த்தரால் ஒரு மனுஷன். அப்படி என்றால் என்ன? ஒரு குழந்தையை நாம் பெற்றெடுப்பது நம்முடைய திறமையினால் அல்ல, அது கர்த்தரால் கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். இன்றைக்கு நாம் ரோபோட் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாத்திரமல்ல, மனுஷனுடைய யோசனைகள் மிகவும் தீவிரமாக போய் ஆண்டவர் எப்படி மனுஷனை உண்டாக்கினாரோ அதே போல நாமும் உருவாக்க முடியும் என்று போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட மனுஷன் மனுஷனே, ரோபோட் ரோபோட். எந்த விதத்திலும் கோடிக்கணக்கான ரோபோட்டுகளை உண்டாக்கினாலும் கூட ஒரு மனுஷனுக்கு அது ஈடாகாது. காரணம் என்ன? இந்த மனுஷனுடைய மூளைத்தான் ரோபோட்டை அமைப்பதற்கு காரணமாக இருக்கிறது தவிர ரோபோட் எந்த விதத்திலும் எதையும் என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது. கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றால், ஆதியாகமம் புஸ்தகத்திலே ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை நிறைவேறுகிறது. பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி என்று ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான். இன்றைக்கு கணவனும் மனைவியும் என்ன செய்வதில்லை, ஒன்றாக இருப்பதில்லை. அநேகர் ஒன்றாக இருந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து சந்தோஷமாக வாழ்வதை விட்டுவிட்டு அநேகர் இன்றைக்கு தொலைக்காட்சி முன்பதாகவே என்ன செய்கிறார்கள், தங்களுடைய நேரத்தை செலவழித்து விடுகிறார்கள். இன்றைக்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு காரியம் என்ன? கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நேசித்து பிள்ளைகளை பெற்றெடுங்கள். இன்றைக்கு பிள்ளைகளை பெற்றெடுப்பதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. மாறாக அவர்கள் என்ன செய்கிறார்கள், டெலிவிஷனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இங்க என்ன வாசிக்கிறோம்? ஆதாம் ஏவாளை அறிந்தான். நீங்கள் வேதாகம் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்கள். ஆபிரகாம் தன் மனைவி சாராளை அறிந்தான். ஈசாக்கு தன் மனைவியை அறிந்தான். அப்படி என்றால் என்ன?
ஆண்டவருடைய திட்டம் என்ன? நீங்கள் இந்த பூலோகத்திலே பலுகி பெருக வேண்டும். ஆகவே பல விதங்களிலே உங்களுடைய நேரத்தை செலவழிக்காதபடிக்கு கணவன் மனைவியாக உங்களுடைய நேரத்தை செலவழியுங்கள் என்பதற்குத்தான் இந்த அதிகாரம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்பொழுது முக்கியமான ஒரு காரியத்திற்கு நாம் வரப்போகிறோம். இரண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது? பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடு மாடுகளை மேய்க்கிறவனானான், காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். இந்த காயின் ஆபேல் இந்த கதையை எல்லா சரித்திரங்களிலும் நாம் வாசிக்கிறோம். இங்கே என்ன முக்கியமான ஒரு காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறது. ஆங்கிலத்தில் அதைத்தான் சொல்வார்கள், different strokes for different folks என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அப்படி என்றால் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதையே உங்கள் சகோதரன் என்ன செய்ய முடியாது, விரும்ப முடியாது. இங்க என்ன பார்க்கிறோம்? ஆபேல் ஆடு மாடுகளை மேய்க்கிறான், சாரி ஆடுகளை மேய்க்கிறான். அவனுடைய சகோதரனோ நிலத்தை பயிரிடுகிறான். ஒரு முக்கியமான காரியத்தை நான் கற்றுக்கொண்டேன் என்னவென்றால், பரிசுத்த வேதாகமத்திலே ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நான் உங்களிடத்தில் இருந்த போது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. அப்படி என்றால் என்ன? இவர்களை வேலை செய்கிறவர்களாகவே ஆண்டவர் என்ன செய்கிறார்? படைக்கிறார். ஆதாமுக்கு பாவத்திற்கு முன்பதாக என்ன செய்தார்? வேலை கொடுத்தார். பாவத்திற்கு பின்பாக ஆண்டவர் என்ன செய்கிறார்? வேலை கொடுக்கிறார். இங்கே காயின் ஆபேலுக்கு முக்கியமான ஒரு வேலை, அவர்கள் தெரிந்து கொண்ட வேலைகளை நீங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் வேலை செய்யாமல் நாம் என்ன செய்யக்கூடாது? இருக்கக்கூடாது. அந்த வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்க வேண்டும்? கடவுள் இந்த வேலையை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். மூன்றாவது வசனம் என்ன வாசிக்கிறோம்? சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். அப்படி என்றால் என்ன? மிகவும் முக்கியமான ஒரு கருத்துக்கள் இந்த ஆதியாகமத்திலே என்ன செய்திருக்கிறது? அடங்கி இருக்கிறது.
நீ சகோதரர்களாக பிறந்திருக்கிறீர்கள் மாத்திரமல்ல, உங்களுக்கென்று வித்தியாசமான தாலந்துகள் இருக்கிறது. அப்படி வித்தியாசமான தாலந்துகளை அது நீங்கள் சம்பாதித்தீர்கள் என்று யோசிக்க கூடாது. அது கடவுள் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். அப்படி கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நீங்கள் காணிக்கை கொண்டு வர வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும். கொடுக்க வேண்டும் என்பதை ஆதியாகமத்திலே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நான்காவது வசனத்திலே, ஆபேலும் தன் மந்தையின் தலையீட்டிலும் அவைகளில் கொழுமையானவைகளும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கைகளையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை இந்த பரிசுத்த வேதாகமத்திலே நாம் படிக்கிறோம். அந்த காணிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும்? நீங்கள் காணிக்கைகள் என்ன காணிக்கைகள் கொண்டு போகிறீர்கள் என்பது இன்றைக்கு வித்தியாசம். ஆனால் அன்றைக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒரு காணிக்கை என்ன காணிக்கை? முக்கியமான ஒரு காணிக்கை. அதாவது ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு காணிக்கை, ஆடு வெட்டி பலி செலுத்த வேண்டும். அந்த ஆடு வெட்டி பலி செலுத்துதல் எதற்காக? இந்த அடிப்படையில் தான் அவர்கள் என்ன செய்ய வேண்டியிருந்தது? காணிக்கை கொண்டு போக வேண்டியிருந்தது. உங்களுடைய காணிக்கை இயேசு கிறிஸ்து என்ன தியாகம் செய்தார் என்பதை சுட்டி காட்ட வேண்டும். எபிரேயரின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே, நியாயப்பிரமாணத்தின்படி கொஞ்சம் குறைய எல்லாம் இரத்தத்தினாலே சுத்திகரிக்கப்படும், ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. அப்படி என்றால் இந்த பூலோகத்திலே பிறந்த ஒவ்வொருவரும் சாத்தானுடைய வஞ்சகத்தினாலே பாவிகளாக போனார்கள். அவர்களை மீட்பதற்காக இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? இந்த பூலோகத்திற்கு வரப்போகிறார். இதை காட்டுவதற்காகத்தான் ஆண்டவர் என்ன செய்தார்? ஆதாம் ஏவாளுக்கு ரட்சிப்பின் திட்டத்தை காட்டி கொடுத்தார். அந்த ரட்சிப்பின் திட்டத்தில் அவர் கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமான காரியம் என்ன? ஆடு வெட்டி பலி செலுத்துதல். ஆபேலும் தன் மந்தையிலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளின் கொழுமையானவைகளிலும், பாருங்கள், ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்க வேண்டுமோ, அவைகளின் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். அப்படி என்றால் இந்த காணிக்கை எதற்காக அங்கு செலுத்தப்பட்டது? பாவ நிவாரண ஒரு காணிக்கை.
காயின் காணிக்கை பாவ நிவாரணத்திற்காக எந்த மனஸ்தாபத்தையும் வெளிப்படுத்தாத ஒரு காணிக்கையாக காணப்பட்டது. அப்படி என்றால் என்ன? அதாவது என் நான் காய்கறிகளை நல்ல முறையில விளைவித்திருக்கிறேன், அதை கடவுளுக்கு நான் என்ன செய்கிறேன்? காணிக்கையாக கொடுக்கிறேன். இன்றைக்கு அநேகர் அப்படித்தான் என்ன செய்கிறார்கள்? காணிக்கையை கொண்டு வருகிறார்கள். என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்கிறேன். அவனுக்கு ஒரு நல்ல தாளந்து தான், விவசாயம் செய்யக்கூடிய ஒரு நல்ல வேலை தான். ஆனால் காணிக்கை என்று வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? ஒரு கொழுமையான ஒரு ஆட்டை எடுத்து அதனுடைய தொண்டையை அறுத்து அதனுடைய ரத்தத்தை சிந்த வேண்டும். அந்த ஆடு மாசற்ற ஒரு ஆட்டுக்குட்டியாக இருக்க வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் என்ன செய்தார்? ஆதாம் ஏவாளுக்கு கற்றுக் கொடுத்தார். அதை ஆபேல் கற்றுக்கொண்டான். அதை ஆபேல் கற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானது என்ன என்பதை யோசித்து ஆண்டவருக்கு அந்த காணிக்கையை கொண்டு வந்தான். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. இந்த பூலோகத்திலே மிகவும் ஒரு முக்கியமான ஒரு சத்தியம் இந்த காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுவது என்னவென்றால், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மாத்திரம்தான் நம்முடைய பாவங்களை மன்னிக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? ஆபேல் ஆண்டவருடைய வருகையை கண்ணோக்கி பார்த்த அவன், அவர் எப்படிப்பட்ட ஒரு காணிக்கையை கொண்டு வர சொன்னாரோ அப்படிப்பட்ட ஒரு காணிக்கையை கொண்டு வந்தான். அவன் கர்த்தருக்கு அந்த காணிக்கையை செலுத்தினான். கர்த்தர் அந்த காணிக்கையை அங்கீகரித்தார், அவனை ஆசீர்வதித்தார். ஆனால் அதனுடைய விளைவு என்ன? இதை அடுத்த காணொலியிலே பார்ப்போம். இந்த காணொலியிலே நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், சகோதரர்களாக வாழும் பொழுது இயேசு கிறிஸ்துக்குள் வாழ்கிறீர்களா என்பதை கண்ணோக்கி பாருங்கள். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிறீர்களா என்பதை கண்ணோக்கி பாருங்கள். மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நீங்கள் கழுவப்பட்டிருக்கிறீர்களா, ரட்சிப்புக்கு வந்திருக்கிறீர்களா என்பதை கண்ணோக்கி பாருங்கள். ஒருவேளை அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் உங்களுக்கு வராவிட்டால், இதுவரைக்கும் நீங்கள் ஏற்றுக்கொண்டிராவிட்டால், இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதனுடைய தொடர்ச்சியை வருகிற காணொலியிலே பார்ப்போம். ஆமென்.